பிப்ரவரி மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 64:10. எங்கள் பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற அழைப்பிற்காக நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த நாளை காணவில்லை. நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற திட்டத்தை உமோடு நாங்கள் இணைந்து செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் அவரே நேர்நோக்கிய பார்வையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அவரே நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்வதற்கு தேவையான ஆற்றலை தாரும். உம்முடைய வேதத்தை நாங்கள் ஆண்டவரே சரியாக புரிந்து கொண்டு அதன்படி வாழ்வதற்கான இந்த புத்தியையும் ஞானத்தையும் அறிவையும் தாரும் தகப்பனே. நீரின்றி இந்த உலகத்தில் தகப்பனே ஒன்றுமில்லை. அவரே எத்தனையோ உறவுகள் இருந்தாலும், அவரே யார் எங்களோடு இருந்தாலும், எவ்வளவு புகழ் இருந்தாலும் தகப்பனே, உம்முடைய அன்பும் இரக்கமும் இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்தலும். ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய வாழ்க்கை தகப்பனே நீர் கொடுத்த பரிசு ஆண்டவரே, அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கு தேவையான ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தலும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா தகப்பனே, ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு பேசுகின்ற ஆண்டவரே தூய ஆவியானவருக்கு நாங்கள் செவி கொடுக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. எங்களுடைய புகழ் ஆண்டவரே நான் தான் என்று ஆண்டவரே இந்த அகந்தையை எங்களிடந்து ஆண்டவரே முற்றிலுமாக அகற்றிவிடும் தகப்பனே. ஆண்டவரே சாத்தானின் சோதனைகளுக்கு நாங்கள் வீழ்ந்து விடாமல் இருக்கும்படியாக தகப்பனே உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தருளும் அப்பா. நீரே எங்களோடு பேசும், எங்களோடு ஆண்டவரே வழி நடத்தும் தகப்பனே. நீர் ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக சென்று நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலிலும் நீர் எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்தியல்லும். எங்களுடைய எல்லா தேவைகளையுமே நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்று உமக்கு தெரியும் ஆண்டவரே. பல நேரங்கள் ஆண்டவரே எங்களுடைய பொறுமையை நாங்கள் இழந்து தகப்பனே ஆண்டவரே நாங்கள் இங்கும் அங்குமாக ஆண்டவரே அலைந்து திரிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம் அப்பா. நீர் ஒருவரே உண்மையான தேவன் என்பதை நாங்கள் உணராமல் வாழ்ந்த தருணத்திற்காக தகப்பனே உம்மிடத்தில் ஆண்டவரே நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து தகப்பனே, நீர் உயிருள்ள தேவன், நீர் மட்டுமே எங்களுக்கு என்று நாங்கள் வாழுகின்ற அந்த விசுவாசத்தை தாரும் தகப்பனே. நாங்கள் ஒவ்வொருவரும் அவரே கத்தோலிக்கர்களாக இருந்து தகப்பனே பெயரளவில் இல்லாமல் உண்மையான ஆண்டவரை கிறிஸ்துவை நாங்கள் வழிபடுவதற்கும் அவரை நேசிப்பதற்கும் அவருடைய காரியங்களை ஆண்டவரை நாங்கள் எடுத்து உரைப்பதற்கும் நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கின்ற வாய்ப்பை ஒரு நாளும் நாங்கள் நழுவ விடாமல் தகப்பனே உமோடு சேர்ந்து இணைத்து செயல்படுவதற்கு தேவையான எல்லா வரங்களையும் நீர் எங்களுக்கு தருவீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை நாங்கள் உமக்காக வாழும்படியாக செய்தருளும். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய தேவைகளை நீர் ஆண்டவரை பூர்த்தி செய்தருளும் அப்பா. வீடு கட்டுகின்றவர்கள் தகப்பனே சரியான நேரத்தில் தகப்பனே எல்லா வேலைகளும் நடைபெறுவதற்கு நீரே அவர் தூதர்களை கொண்டு அனுப்பி அவரை சரியான நேரத்தில் அவரை செயல்படுத்துவதற்கு நீர் உதவி செய்தருளும். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு ஆண்டவரை ஒவ்வொரு நாள் தகப்பனே வேலையை தேடி அலைந்து திரிந்து அவரே இந்த நாட்களை ஆண்டவரே வீணடித்து விட்டோமே என்று ஆண்டவரே தனக்குள்ளே புலம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அவர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையும் தகப்பனை நீரே பெற்றுக் கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, நீர் உருவாக்கிய ஆண்டவரே ஒவ்வொரு படைப்புமே அவரே மகிமை என்று நீ நினைத்தவர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஆண்டவரே உமக்கு பிரமாணிக்கமாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உண்மையான தேவனை வழிபடுவதற்கு எங்களுக்கு அந்த அறிவையும் ஞானத்தையும் தாரும் இயேசுவே. பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனை பிள்ளைகளுக்காக கண்ணீர் வெடிக்கின்ற அந்த பெற்றோர்களுக்கு நீரே இரக்கம் காட்டி தகப்பனே அவர்களுடைய கண்ணீர்களை துடைத்து தகப்பனே எல்லோரும் ஆண்டவரை சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படியாக செய்தருளும். குறிப்பாக தகப்பனே ஆண்டவரை தேர்வுகளை சந்திக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்தருளும். ஆண்டவரை பயத்தை நீக்கி தகப்பனே அவர்கள் ஆண்டவரே எழுதுகின்ற தேர்வுகளில் தகப்பனே நீர் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவை கண்ணீரோடும் கவலையோடும் அவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பெரியவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து ஒவ்வொரு நிமிடம் அவர்களுக்கு உண்மையான விசுவாசத்தை ஆண்டவர் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. அவரை புற்றுநோயினாலும் பல வியாதிகளாலும் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் வேதனையை தாங்க முடியவில்லையே என்று ஆண்டவரை கதறுகின்ற மக்களுக்கு தகப்பனே அவரே உம்முடைய பாடுகளை இணைந்த ஆண்டவரில் அவர்களும் அவரை அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வதற்கான சக்தியை அவர்களுக்கு கொடுத்தரலும். நிறைய அவர்களோடு பேசும் தகப்பனே, நிறைய அவர்களுக்கு மன ஆறுதலாக இருந்து எவ்வேளையிலும் அவர்களை வழி நடத்தியருளும். அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.